புலம்பெயர் நாடுகளில் இருந்து கோடை விடுமுறையினை கழிப்பதற்காக பெருமளவு தமிழர்கள் இலங்கை சென்றுள்ளார்கள். இந்நிலையில் அதிகளவிலானவர்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி செல்கின்றார்கள். இந்நிலையில் அவர்களின் பாதுகாப்பு குறித்து போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்பு மற்றும் யாழ்ப்பாணத்தில் குற்றச் செயல்கள் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் பாதாள உலக குழுவினரின் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் இதன் காரணமாக அப்பாவி மக்களும் இலக்காகி உயிரிழப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் பேருந்தில் பயணம் செய்த வெளிநாட்டவர்களின் 11 பவுன் நகைகள் களவாடப்பட்டுள்ளன. வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் பேருந்தில் யாழ் நகர் பகுதிக்கு வந்து திரும்பிய போதே அவர்களின் நகைகள் களவாடப்பட்டுள்ளன. இது தொடர்பில் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் இரவு நேரங்களில் கொள்ளையர்களின் அட்டகாசம் அதிகரித்துள்ளதாக யாழ் பிராந்திய சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் இரவு வேளைகளில் முகங்களை மறைத்து கருப்பு துணிகளால் கட்டியவாறு மோட்டார் சைக்கிள் மற்றும் சைக்கிளில் வந்து சிலர் குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்றனர். அவ்வாறானவர்கள் தொடர்பான தகவல்களை தருவோருக்கு சன்மானம் வழங்கப்படும் என்று சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம், நல்லூர், கோப்பாய், கொக்குவில், மானிப்பாய் பகுதிகளில் இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் வீதிகளில் முகங்களை மறைத்தவாறு கொள்ளையர்கள் திரியும் சிசிடிவி காட்சிகளை போலீசார் வெளியிட்டுள்ளனர். அதில் உள்ள நபர்கள் பற்றிய தகவல்களை அறிந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையங்களுக்கு அறிவிக்குமாறும் போலீசார் கோரியுள்ளனர்.